ர ற வேறுபாட்டு சொற்களை நாம் இப்போ இங்கிலீஷ் மீனிங்கோட தெரிஞ்சுக்க போகிறோம். அரம். அரம் என்பது ரம்பத்தை கூர்மையாக்கும் கருவி. ஆங்கிலத்தில் ஃபைல் அப்படின்னு சொல்லுவாங்க. அறம் தர்மம் செய்ய விரும்பு. தர்மம் என்பதை ஆங்கிலத்தில் விர்ச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. மரம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். மரம் என்பது ட்ரீ. மரம். வீரம், வீரத்தை குறிப்பது. வீரர்கள் மரம் உடையவர்கள், பிரேவரி ஆங்கிலத்தில். இரை, புறாவிற்கு இரை போட்டேன். இரை அப்படிங்கிறது தீனி, ப்ரே ஆங்கிலத்தில் ப்ரே. இறை, நாள்தோறும் இறைவனை வணங்குதல் வேண்டும். இறை அப்படிங்கிறது காடு, காடை குறிக்கிறது. கறி, புடலங்காயில் கறி சமைத்தாள். கறி அப்படிங்கிறதுக்கு தமிழில் வந்து ரெண்டு மீனிங் இருக்குது. ஒன்று இந்த சாப்பாட்டுக்கு செய்கிறது, இன்னொன்று வந்து மிளகு அப்படிங்கிறதுக்கும் கறி அப்படிங்கிற மீனிங் இருக்குது. அதை வந்து என்ன சொல்லுவோம்? ஆங்கிலத்தில் வந்து சைடிஷ், கறி அப்படின்னு சொல்லுவோம். கறி அப்படிங்கிறது அடுப்பு எரிக்க கறி தேவை. அடுப்பு எரிக்க கறி தேவை. இப்போ வந்து இந்த கறிங்கிறது ஆங்கிலத்தில் ஹோல் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொரு மீனிங் கறிக்கு வந்து யானை. கூரிய, வீரர்கள் கூரிய வேலால் போரிட்டனர். கூரிய அப்படிங்கிறது கூர்மை அப்படிங்கிற மீனிங்கில் வரும். ஷார்ப்னஸ், ஆங்கிலத்தில் ஷார்ப். கூறிய, தந்தை அறிவுரை கூறினார். இது வந்து என்னது? ஸ்பீக், மற்றவங்க கிட்ட சொல்கிறது, அந்த மீனிங்கில் வரும். இப்போ அடுத்து பாருங்க, பறவை. பறவை அப்படிங்கிறது பறவை பறந்து சென்றது, ஒரு உயிரினத்தை குறிக்கிறது. பேர்டு, பறவை. பறவைங்கிறது கடலை குறிக்கக்கூடியது. சி, ஒரு பறவைங்கிறது ஒரு உயிரினம், பேர்டை குறிக்கிறது. இன்னொரு பறவை சி, கடலை குறிக்கிறது. அலறி, வலியால் அலறி துடித்தல். ஸ்க்ரீம், அதாவது சத்தமாக அலறுறது ஒரு பெயின்னால. அலறி, அலறிங்கிறது ஒரு பூவை குறிக்கக்கூடியது. அரளி பூவோட இன்னொரு பேர் தான் அலறி. ஓலியண்டர் அப்படின்னு ஆங்கிலத்தை சொல்வோம். கூரை, தென்னங்கீற்றால் கூரை வேய்ந்தனர். கூரைங்கிறது ரூஃப், அந்த இதை குறிக்கக்கூடியது. கூரை, மணப்பெண்ணுக்கு கூரை புடவை அளித்தனர். புடவை, கூரை புடவை அப்படின்னு புடவை வகையில் ஒன்று சொல்லுவாங்க, பிரைடல் சாரி. நன்றி.